அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Nagarajan. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் குரோதி வருடம். தமிழுக்கு வந்து குரோதி வருடம். இந்த குரோதி வருடம் உங்கள் அனைவருக்கும் எப்படி இருக்க போகிறது? இப்போ ஃபஸ்ட்டு மேஷ ராசி. இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இதுவரை இருந்து வந்த உடல்நல பிரச்சனைகள் ஒரு தீர்வு ஏற்பட்டு நலமாக வருவீர்கள். அதேபோல் வீடு, வாகனம், திருமண செய்யாமல் காத்துட்ருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடுதல், இவையெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். எதிரிகள் வந்து உங்கள் வசமாவார்கள். எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வருடம் இந்த வருடம் குரோதி வருடம். பிரிந்த கணவன் மனைவிகள் இணைவார்கள். திருமணமாகாமல் இருக்கிறவங்க திருமணமாவாங்க. மறு திருமணத்துக்காக காத்திருக்கவங்களுக்கும் இந்த வருடத்தில் வந்து மறு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். லாபஸ்தானத்தில் வந்து சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செஞ்சிட்ருக்காங்க. இது ஒரு நல்ல அமைப்பு. பொது பொதுவாக வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த எண்ணெய் சம்மந்தமாக வியாபாரம் பார்க்குறவங்க, கமிஷன் சம்மந்தமான வியாபாரம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் ஒரு அமோகமான வருஷமாக இருக்கும் உங்களுக்கு, இந்த மேசராசிக்காரங்களுக்கு. அதே போல் இயந்திரம் சம்மந்தமாக என்ன வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும், வியாபாரம் பார்க்குறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வருஷம் ஒரு லாபகரமான வருஷமாக அமையப்போகுது. உடல் அலை அலைச்சல் வந்து அதிகமாக இருக்கும். அதை வந்து குறைச்சிக்கணும். அதே போல் நேரத்துக்கு சாப்பிட்றது அவசியம். மற்றபடி குடும்பத்தில் இது வரைக்கும் யாருக்கும் கல்யாணம் இல்லாமல் இருந்தால் கல்யாணம் நடக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கே திருமணம் கைகூடும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். கல்வி சம்பந்தமாக தடைபட்டிருந்த கல்வி தடை விலகும். நல்லபடியாக உயர்கல்வி போகிறதுக்கு போகலாம். த நல்லா படிக்காமல் இருந்தவங்க இனிமேல் நல்லா படிப்பாங்க. இந்த அமைப்புகள்லாம் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு நடக்க இருக்குது. இவர்கள் செவ்வாய்தோறும் முருகனை வழிபட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.